Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இப்போ நான் சொல்ல போகிற செய்தி நீங்கள் எந்த இதுலையுமே கேள்விப்படாத செய்தியாக இருக்கலாம், அதிர்ச்சியான செய்தியாக கூட இருக்கலாம். என்னப்பா அவ்வளோ பெரிய பூடகம் பேசுகிறீங்கன்னா உண்மையிலே அதிர்ச்சியான செய்தி தான். இதெல்லாம் வெளியில் அவ்வளோவா பேசிக்கிட மாட்டாங்க. யூனிவர்ஸில் மட்டும்தான் இதை நீங்கள் கேட்க முடியும். என்ன சொல்கிறோமா, எம்ஜிஆரை கொலை பண்ண வந்த சம்பவம், சிறையிலிருந்து வந்து கொலை பண்ண வந்த சம்பவம், அதைத்தான் இப்போ நான் இந்த காணொலியிலே பதிவு செய்ய போகிறேன். அது ரொம்ப முக்கியம். நான் முதல்லையே ஆதாரம் காட்டிடுறேன். ஆதாரம் இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய கண்டென்ட் வந்து கடுமையான கண்டென்ட். எம்ஜிஆரை கொலை செய்யவா? ஆமாம், ரெண்டு புத்தகங்கள்கிட்ட இருக்குது எம்ஜிஆரோட கொலை சம்பவம். அதை எப்படி பண்ண போகுதுங்கிறது நான் அதை புத்தகமாகவும் காட்டிடுறேன் உங்களுக்கு. சோபா சக்தி எழுதின எம்ஜிஆர் கொலை வழக்கு. இந்த புத்தகத்தில் நீங்கள் வெளியில் அவ்வளவா மார்க்கெட்டில் கூட பார்க்க முடியாத ஒரு புத்தகம் இது. சம்பவங்களோடு கட்டுரைகளின் தொகுப்பு இந்த புத்தகம். இதில் வந்து இன்னொரு ஆள் யார் சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், எம்ஜிஆரின் நேரடி உதவியாளர், அரசு உதவியாளராக இருக்கக்கூடிய மகாலிங்கம். அவர் மறைகிற வரை, அவர் சினிமாவில் நடிக்கிறதிலிருந்து மறைகிற வரை கூடவே இருந்த உதவியாளர், நேர்முக உதவியாளர். அவர் பதிவு செய்தது பத்திரிகைகளிலும் பதிவாகியிருக்கிறது. நுட்பமான அரசியல் ஆய்வாளர்களுக்கு இந்த செய்தி தெரியும். நீங்கள் இந்த செய்தியெல்லாம் வெளியில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாத செய்தியை நான் அப்படியே நான் சொல்கிறேன். எம்ஜிஆரை கொல்லுவதற்காக பரோலில் வந்த கைதிகள். வாய்ப்புள்ள தோழர்கள் யாராவது குறிப்பு கெடுக்கணும்னா பக்கம் நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு. இதெல்லாம் நடக்குமா? சினிமாக்களில் தானே பார்த்துருப்போம், அதுகளை பார்க்கலாம். இங்கே யார் இருந்தா? அந்நேரம் தமிழ்நாட்டின் ஐஜியாக இருந்தவர் அருள் அவர்கள் இருந்தார். இப்போது என்ன சம்பவம் நடக்குன்னு பாருங்கள். எம்ஜிஆர் பாதுகாப்பில் இருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் வந்து விலக்கப்பட்டிருந்த நேரம் அது. கட்சியிலிருந்து நீக்கியாச்சு. கட்சியிலிருந்து நீக்கின உடனே என்ன நடந்துச்சு பார்த்தீங்க இல்லையா? சாலைகளில் போக்குவரத்து நெரிசல், யாருமே வாகனங்கள் ஓட்டி செல்லப்பட முடியாத நிலைமை. எம்ஜிஆரோட ரசிகர்கள் பின்னால் தொண்டர்களாக மாறினவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்களாக இருந்தவர்கள், எம்ஜிஆர் ஃபாலோவர்ஸ். ரோட்டில் யாரும் போக முடியலை. நான் கடந்த காணொலிகளில் நான் சொல்லியிருப்பேன், டாக்டர் கலைஞரின் உறவினர் அந்நேரம் போல் சத்யா ஸ்டுடியோவில் இருக்கிறாரு. எம்ஜிஆர் காரில் ஏற்றி கலைஞர் வீட்டில் போய் ஒப்படைச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் யார் மேலேயும் தூசு கூட பட்டு விடக்கூடாது என்பதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு காலகட்டம், எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பிகினிங், எழுபத்தி மூணு உச்சத்தில் இருக்குது. எழுபத்தி நாலு பரபரப்புலன்னா இன்னும் கிடையாது. அப்படி ஒரு பரபரப்பில் வந்து அரசியல் நகண்டு கொண்டு தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் கலக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் டெல்லியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி, அதாவது டெல்லி இந்தியாவை ஆளுகிற தலைமை உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி உருவான ஆட்சியை பிடிச்சது என்னன்னு கேட்டால் அது தமிழ்நாட்டுக்குள்ள, அது பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த இயக்கத்தை சிதைத்து விடுவதற்கு எம்ஜிஆர் அவர்களை பயன்படுத்தி விடலாமா என்று நினைத்தவர்கள் வாயில் மண்ணள்ளி போட்டது தான் எம்ஜிஆரோட பலம், மிகப்பெரிய பலம். அதை நான் பல காணொலிகளில் நான் பேசியிருக்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவதற்கு காரணம் உங்கள் மனதில் அது பதிய வேண்டும் என்பதற்காகத்தான். எம்ஜிஆர் அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கவில்லை என்று சொன்னால் இங்கே நாமும் ஒரு சங்கியாகவோ இல்லை ஒரு தேசியவாதியாக குல்லா போட்டுக்கிட்டோ காங்கிரஸ் குல்லா போட்டுக்கிட்டோ அலைஞ்சிருப்போம். நமக்கு வாய்ப்பே இருக்காது, வேறு சோர்சஸ் இல்லை. அதை தடுத்து நிறுத்திய பெருமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய புரட்சி நடக்கக்கூடிய ஆளுகளை உயிரோடு விடுறது வாங்களா? அதுதான் நடந்துச்சு. மீதி சம்பவங்களை இப்போ நான் காட்சிப்படுத்துகிறேன். எப்படி எம்ஜிஆர் தி நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் இருக்கிறார். இப்போ அந்த வீட்டில் ரெண்டு பேரும் நோட்டம் விட்டு பார்க்குறாங்க. யாரோ ஒரு நபர். இப்போ அங்கே யார் இருக்கா? வீட்டில் யார் இருக்கா? எம்ஜிஆர் உடன் கூடையே இருப்பவர் மகாலிங்கம். முன்வாசலில் யார் இருக்கிறாரு? கதிரேசன். பின்வாசலில் யார் இருக்கிறா? முத்து. இவங்க வந்து பாதுகாப்புக்கு இருக்காங்க வாசல்கள்லாம். இந்த கதிரேசன் என்பவர் எம்ஜிஆர் அவர்களோட ஓட்டுநர், பர்சனல் ஓட்டுநர். கதிரேசனை பற்றியே ஒரு தனி வீடியோ போடலாம். அது எம்ஜிஆர் பேச்சை கேட்காமலே அந்த ஆள் என்ன பேசினாருன்னு இருக்கேன். வாய்ப்பு இருந்தால் நாளை நாளை மறுநாள் அவரை பற்றின ஒரு காணொளி பேசுகிறேன். ரொம்ப முக்கியமான, ஏன்னா ஒரு தலைவர்கள் உடன் இருப்பவர்கள், ஒரு ஆளுமையோடு இருக்கக்கூடிய ஒரு தோழர்கள் வந்து உடன் இருக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கதிரேசன். அந்த கதிரேசனோட வரலாறை கூட நான் போடுறேன், ஒரு சின்ன காணொலியை நான் போடுறேன். இது எல்லாருக்கும் பயன்படும் உங்களுக்கு வந்து அதுகள்லாம். ஆனால் அவங்க அன்னைக்கு அங்கே இருக்கிறாங்க டி நகரில். இப்போது மீதி வந்ததை வந்து இந்த செய்தி இருக்கு இல்லையா, ரொம்ப சென்சிட்டிவான செய்தி. இந்த செய்தியை நான் சொன்னால் அது பல உதாரணங்கள் தவறாக கூட போய் புரிந்து கொள்ளப்படும். அதனால் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்தை நான் அப்படியே சொல்கிறேன், அது கூட விளக்கத்தை நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. விளக்கம் தேவைப்படாது, ஏன்னா நாளைக்கு எல்லாருக்கும் இது பிரச்சனை. நாளைக்கு ஒரு முக்கியமான ஆய்வாளர்கள் இல்லை தெரிஞ்சு ஒரு கருத்து பேசக்கூடிய ஆள்களுக்கு இந்த செய்தி மிக மிக முக்கியமாக இருக்கும். ஒரு புரட்சியினை ஏற்படுத்த நினைப்பவர்கள், இயக்கத்தினை தோற்றுவிக்க நினைப்பவர்கள், ஒரு அமைப்பினை உருவாக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக இந்த செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. அதனால் நான் சொல்கிறேன். ஆற்காடு சாலையில் உள்ள தலைவரின் அலுவலகத்தில் மாடியில் இருக்கும் தலைவர் அறைக்கு செல்ல முன்புறம் பின்புறம் ஒரு வாசல் உண்டு.
புரட்சித் தலைவர் பெரும்பாலும் முன்வாசல் வழியாக மாடிக்கு செல்வார். தோட்டத்திற்கு செல்ல இரவு பன்னிரெண்டு மணி அல்லது ஒரு மணியாக எங்கள் கூட சேர்ந்த அலுவலர் அன்னைக்கே இரவு உணவு புரட்சித் தலைவர் மாம்பழம் அலுவலகத்தில் அருந்துவார். அதைத்தான் நான் தி நகர்னு நான் சொல்கிறேன். நான் அவர் தோட்டத்திற்கு புறப்படும் வரை நாங்கள் விழித்தே இருப்போம். மாம்பழம் அலுவலகத்தில் நானும் முத்து அவர்களும் தான் தலைவருக்கு பாதுகாப்பாக இருப்போம். வெளியே ஒரு கூர்க்கா இருப்பார். ஓட்டுநர் கதிரேசனும் இருப்பார். ஒரு நாள் நான் அலுவலகத்தின் பின்பக்கம், முத்து அவர்கள் பின்பக்கமும் இருந்தோம். இதை எழுதுகிறவர் மகாலிங்கம். அவர் எழுதுகிறார். இங்கே நான்கிறது அவர்தான். திடீரென்று பின்புறம் தலைவர் காருக்கு அருகே ஏதோ சலசலப்பு கேட்டது. என்னவென்று டார்ச் அடித்து பார்த்தபோது ஒரு உருவம் தெரிந்தது. அருகே போனபோது கைகளில் ஆயுதங்களோடு இரண்டு பேர் நின்றிருந்தார்கள். அவர்களை மடக்கி பிடித்தோம். அதே நேரம் தலைவர் மாடியிலிருந்து பின்வாசல் வழியாக வந்தார். திரு முத்து, கதிரேசன், மகாலிங்கம். நான்கிறாரு மகாலிங்கம் அவர்களை ரெண்டு பேரையும் தூணில் பிடிச்சி கட்டி போட்டாங்க. இந்த முத்துங்கிறது இல்லையா, எம்ஜிஆருக்கு பாதுகாவலராக யார் இருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்டண்டு கலைஞர்கள் இருப்பாங்க. அவர் ஒரு நடிகர். இன்றைக்கே பார்க்கோம்ல, நேற்று நம்ம வேடனை பற்றி பேசும்போதே வந்து மக்கள் திரள் எப்படி ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் ஓடுது. அந்த கலைஞனில் எவன் கத்தி வச்சிருப்பான், எவன் வந்து குத்துவான், எவன் கெட்டி இணைப்பான்னே தெரியாது. அப்படி வீழ்ந்து போனவர் தான் மகாத்மா காந்தி. கும்பிட வந்தவனை கும்பிட்டவர் தான். காலில் விழுவுறான்னு சொல்லி நம்பி கையை பிடிச்சவர் தான். கும்பிட்ட கைக்குள் துப்பாக்கி இருந்ததாக செத்தார். மிகப்பெரிய தலைவர்கள் மிகவும் பத்திரமாக இருக்க வேண்டும். அதுதான் சொல்கிறேன், நெருக்கம். நான் கதிரேசன் வீடியோ நான் போடுறேன். அப்போ இப்போ இந்த செய்தி வந்தவுடனே வீட்டில் பிடிச்சி கெட்டி போடுறாங்க. கெட்டி பிடிச்சி மறுநாள் மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆகுது. இது வந்து பெரிய செய்திகள். அது அப்போ ஐஜி அருளுக்கு ஃபோன் போடுதாங்க. ஃபோன் போட்டு எதுக்கு பேரையும் நான் உள்ளே சொல்கிறேன் உங்களுக்கு. புரட்சி தலைவரை இது நான் சொல்கிறேன், அரசியல் வந்து இப்போ கெட்டி போட்டாச்சு, மக்கள் கூட்டிட்டாங்க. இப்போது அந்த ரெண்டு பேரை காப்பாற்றுற வேலையும் எம்ஜிஆருக்கு இருக்குது. இல்லைன்னா தன்னை கொல்ல வந்தவனை தன்னுடைய ரசிகர்கள் இல்லை என்றால் தொண்டர்கள் அடித்தே கொண்டு இருப்பாங்க அன்னைக்கு. அவ்வளவு பெரிய எழுச்சி. அதுதான் நான் சொன்னேன், ரோட்டில் யாரும் நடக்க முடியாத ஒரு சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லி. அன்னையெல்லாம் எங்களுக்கெல்லாம் சிறு வயது, எங்களுக்கு விவரம் இல்லாத, ஆனால் நாங்கள் அறிவோம், நினைவுகளில் அது இருக்கக்கூடிய காலகட்டம் தான் அது. இப்போது எம்ஜிஆரை ஒருத்தன் கொல்ல வந்தா, அவனை வந்து ஒருத்தன் கையில் சிக்குனா, எம்ஜிஆர் நான் அரசியலில் இருந்திருக்கிறேன், முக்கியமான தலைவர்களை போ நான் வருடத்தை கூட கரி சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இன்றும் உயிரோடு இருக்கக்கூடிய மிக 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 ஒரு முக்கியமான தலைவருக்கு நடந்த சம்பவத்தை சொன்னால் நீங்களாம் நடுங்கி போயிருவீங்க.
வந்தவங்களோட ஐடென்டி கார்டு கூட இன்னைக்கு கையில் இருக்குது. எல்லாமே இன்றைக்கும் அந்த தலைவர் கையில் இருக்குது. குண்டர்களோடு வந்தார்கள், முக்கியமான தலைவர்களுக்கு வந்தார். அது எல்லாமே ஆவணங்கள் என்கிட்ட உங்களிடம் பேசி கொண்டிருக்கிற மதியழகன்கிட்டே இருக்குது. நீங்கள் அப்போ எம்ஜிஆருக்கு அந்த காலத்தில் எப்படி நடந்திருக்குன்னு பாருங்கள். அதுதான் அது. இப்போ எம்ஜிஆருக்கு என்ன சிக்கல்னா, கொல்ல வந்தவனையும் காப்பாற்றணும், இல்லைன்னா இவர் மேலே பழி விழுந்துடும். அப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பையும் கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அவர் ஒப்படைக்கிறார். ஒப்படைச்சு அவங்க யார் யாருன்னு சொல்லி வந்து பார்த்தா தான் இங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது தோழர்களே. அதிர்ச்சி அடையணும். எப்படின்னு கேட்டால், நான் ஏற்கனவே நான் சிறைச்சாலை விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ஒரு தாய் தன் பிள்ளைக்காக என்ன சாதனை செய்தான்னு சொல்லி நீங்கள் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து நான் பேசியிருக்கிறேன் நான். அதுதான் சிறை சோரை தாண்டி அந்த குழந்தையை மீட்டெடுத்து வந்து மீண்டும் அந்த சிறைக்கே வந்தவங்களை எம்ஜிஆர் அவர்கள் விடுதலை செய்வதற்கு தன்னுடைய அரசியல் பலத்தை இல்லை, சட்ட பலத்தை, எனக்கென்று முதலமைச்சருக்கென்று தனி அதிகாரம் இருக்கிறதா என்பது மூலமாக அந்த தாயை வெளியேற்றிய ஒரு அதிசய சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழ் தாயின்னா சும்மா லேஸ் இல்லைங்க. வேடனோட அம்மா தன் பிள்ளைக்கு எப்படி வளர்த்துருந்தா பார்த்தீங்க இல்லையா? தன் பிள்ளையை எப்படி ஒரு மலையாள தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாலை பணியாளராக இருக்கக்கூடிய ஒருத்தரை திருமணம் முடித்து வச்சிருந்தாலும் பெற்ற குழந்தைக்கு தன்னுடைய வரலாற்றை சொல்லி கொடுத்துட்டு போனான் இல்லையா? அவன் தான் இன்னைக்கு கலக்கிக்கிட்டு இருக்கிறான். தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அவன். அவன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மலையை வெடிக்கிற வார்த்தைகளை அவன் பயன்படுத்துகிறான். அவன் வார்த்தையை போட்டு அப்படி தூக்கி போட்டால் மழை வெடிக்கிறோம். இருதயம் நொறுங்கக்கூடிய வார்த்தைகளால் இன்றைக்கி அவன் கவிதை படிச்சுக்கிட்டு இருக்கிறான். சாதாரண அன்பால் மக்களை சேர்த்திருக்கிறான் இல்லையா? அதுதான் இங்கே. அது மாதிரி தான் அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய தாய். ஏன் இந்த சிறைச்சாலை இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, அதை அப்படியே வாசிக்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. புரட்சித் தலைவரை காவல்துறையினர் விரைந்து சென்று பிடித்து அவர்களை ஆய்வு செய்கிற போது புரட்சித் தலைவரை கொல்ல வேண்டி பரோலில் வந்த கைதிகள் என்பது நீண்ட விசாரணைக்கு பிறகு தெரிந்தது. அதனால தான் சொல்கிறேன், இதை நான் காணொலியாக காட்டுறேன். இந்த இடத்துல இருக்கு பக்கம் நூற்றி எழுபத்தி. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை, நாளைக்கு இது எனக்கே பிரச்சனையாகலாம். அதனால் நான் வந்து பக்கத்தையும் புத்தகத்தையும், இந்த புத்தகம் நீங்கள் எங்கே வாங்கலான்னா, இன்றைக்கும் எம்ஜிஆர் நினைவில்லமாக இருக்கக்கூடிய டி நகர், அதாவது மாம்பழம் இல்லத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து யார் வேணாலும் வாங்கலாம். இதை வந்து என் மேலே வீணாக சொல்லக்கூடாது. இந்த இந்த விஷயங்கள்லாம் வெளியிலே யாருக்கும் தெரியாது, எங்களை போல ஆள்களுக்குத்தான் தெரியும். நாங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் ஆயுதங்களோடு உள்ளே புகுந்து தலைவரை தாக்கியிருப்பார்கள். அது தலைவரின் உயிருக்கு ஆபத்தாக முடிந்திருக்கும். அடுத்த வரி பாருங்க. ஆவடி பொதுக்கூட்டத்திற்கு போனபோது தலைவரையும் அவருடன் சென்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்களையும் அடிக்கிறாங்க. எல்லாம் வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். அது இப்படி அடிக்கடி நடக்கிறதுனால முக்கியமாக என்ன நடந்துச்சு தெரியுமா? எம்ஜிஆர் புல்லட் ப்ரூஃப் போட்டார்.
அதுதான் முக்கியம். இந்த எம்ஜிஆர் தங்க புஷ்பம் இப்போ தக தக தகன்னு இருந்தாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க. மலையாளி பிரச்சனை மாதிரி, அந்த பிரச்சனை மாதிரி, இந்த பிரச்சனை மாதிரி, இது மாதிரி நெகட்டிவ் சேடான விஷயங்களை வந்து சொல்ல மாட்டாங்க. எங்கேருந்து வந்தா, யார் சிறைச்சாலையிலிருந்து அவர்களுக்கு பரோல் கொடுத்தது, அவர்கள் கையில் ஆயுதங்கள் யார் கொடுத்தது, அவர்களுக்கு அங்கே என்ன வேலை, அவர்கள் நோக்கம் என்ன என்று காவல்துறை அதிகாரிகளால் விசாரணிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறத அதைத்தான் இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன் தலைவர்கள் மிக பக்க பத்திரமாக இருக்கணும், மிக மிக முக்கியமாக இருக்கணும். அதனால தான் நான் அந்த ஈழத்தாய் விஷயத்தில் வேடனுக்கு சொன்ன இந்த செய்தியை நான் சொன்னேன். ஒரு தாய் சிறைச்சாலைக்குள்ளேருந்து எப்படி வந்தார், இதுக்கே இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது இன்றைக்கும் நம்ம அன்றாடம் நம்ம பேப்பர் செய்திகளில் பார்க்கும்போது சிறை வாசலில் கொலை, கோர்ட் வாசலில் கொலை, கைதியாக ஆஜராக வந்த நபர் படுகொலை அப்படின்னு சொல்லி நித்தம் ஒரு செய்தியை பார்த்துருப்போம். அப்படி வந்த செய்திகள் அனைத்தும் அன்று தெரியும். அன்று ஆட்சியில் இருந்த, நான் வருடத்தை சொல்லிவிட்டேன், எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அன்று முதலமைச்சராக யார் இருந்தார், சட்டம் யார் கையில் இருந்தது, இந்த பிரச்சனை எப்படியாக முடிவடைந்தது எப்படிங்கிற செய்தி எம்ஜிஆர் அவர்கள் இதை பெரிதுபடுத்தாமல் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக ஸ்டண்டு கலைஞர்கள் அன்று முதல்ல அவங்க சுற்றி வர, அவர் சினிமா நடிக்கிறதாக இருக்கிறது வேற. அதுகளில் நான் இந்த புத்தகத்தை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். எம்ஜிஆர் கொலை வழக்குங்கிற தனியாக ஒரு புத்தகம் போட்டு அந்த புத்தகத்தில் கட்டுரைகளின் தொகுப்பாகவும் இது உள்ளே இருக்குது. அதில் அதனால் வந்து தலைவர்களாக வாழுவது என்பதோ பகட்டு வாழ்க்கை கிடையாது. அடுத்த நிமிடம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகத்தான் உலகில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தன்னை பாதுகாக்க கொள்வது வேண்டியது என்பது நாட்டின் அரசியலுக்கு மிக மிகமான முக்கியமானது. ஒரு தலைவரோட மரணம், ஜெயலலிதா அவர்களின் மரணம் என்னென்ன காட்டியிருக்கு பாருங்கள். அதெல்லாம் எடுத்துக்காட்டாக கொண்டு இந்த வரலாற்று செய்தியை யூனிவர்சில் பதிவு செய்வதற்கு நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.